இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா அந்த க- கொலை செய்த அந்த சுர்ஜித்தை மட்டும்தான் அஹ் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா இது ஒருவர் செய்த கொலை மாதிரி தெரியல, இதுல பல பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த போராட்டம் அழுத்தத்தின் காரணமா சுர்ஜித்தோடைய அப்பாவான அந்த காவல்துறை அதிகாரி அவரை முதல்ல கைது செய்யறாங்க. ஐந்தாவது நாளான இன்னைக்கு கவினோட குடும்பத்தினர் அவருடைய உடலை வாங்கியிருக்காங்க. அந்த உடலுக்கான இறுதி ஊர்வலம் தான் நடந்திருக்கு. அஞ்சலி செலுத்தியதற்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த seeman இந்த கவினுடைய கொலை குறித்த நிறைய கேள்விகளை மக்கள் முன்னாடி வச்சிருக்காரு. இதுல இவர் சொல்லும் பொழுதே என்ன சொல்றாருன்னா, தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய பல கொலைகள் கூலிப்படைகளால நடக்கப்படுது. இரு குடும்பத்தையும் கூப்பிட்டு கவினை வந்து நீ ஒழுங்கா இல்ல, இதே மாதிரி பண்ணினா எங்க பொண்ணு பின்னாடி சுத்துனீன்னா கையை காலை முறிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் மிரட்டல் விடுத்தாரு. மிரட்டல் விடுத்து சரியா ஒரு வாரமான நிலையில தான் kavin கொல்லப்பட்டிருக்காரு. அதாவது சில பேர் கவினுடைய சமூகத்திற்கும் கவினுக்கும் ஆதரவு தெரிவித்தாலும் சில பேர் வந்து கவினுக்கு எதிராகவும், இப்ப ஹரிநாடார் பேசக்கூடிய அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். கலப்பு திருமணம் அப்படின்ற ஒண்ணு ஆதரிக்கிறதை தாண்டி இந்த கலப்பு திருமணத்தையே நாடக காதல்னு சொல்லக்கூடிய பல பேரும் இந்த இடத்துல இருந்தாங்க. திறன்பேசி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். திருநெல்வேலியில ஆணவ படுகொலை செய்யப்பட்ட மென்பொறியாளர் kavin அவருடைய மரணத்தின் இறுதி ஊர்வலம் நடைபெற்றிருக்கு. அந்த இறுதி ஊர்வலத்துல என்னென்ன நடந்தது, இதற்கு அரசியல் தலைவர்கள் ஆற்றி இருக்கக்கூடிய எதிர்வினைகள் என்னென்ன அப்படின்றது குறித்து தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நெல்லையில ஆணவ படுகொலை செய்யப்பட்ட kavin இவர் வந்து சுபாஷினி அப்படின்ற ஒரு தன்னுடைய பள்ளிக்கால தோழியை காதலித்து அந்த பெண் மாற்று சமூகம் என்பதால் அந்த பெண்ணுடைய சகோதரனே வந்து கவினை கொலை செய்தது குறித்து நம்ம கடந்த பதிவுகள்ல பார்த்தோம். அதுதான் இப்போதைக்கு சோசியல் மீடியா ஃபுல்லா பரவிட்டு இருக்க ஒரு பரபரப்பான தகவலாகவும் இருக்கு. இதற்கு தான் அரசியல் தலைவர்கள் பலரும் ஆஹ் கட்சி சார்ந்தவர்களும் கட்சியை சாராத பொதுமக்கள் பலரும் கூட கொந்தளிச்சு தங்களுடைய கண்டனங்களை எழுப்பிட்டு இருக்காங்க. இந்த கவினுடைய உடல், அதாவது வெட்டி கொல்லப்பட்ட கவினுடைய உடலை நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவமனையிலேயே மருத்துவமனை முன்பு கவினுடைய குடும்பத்தினர் போராட்டம் செஞ்சாங்க. என்னன்னா, இந்த கொலை வழக்குல பாத்தீங்கன்னா அந்த க- கொலை செய்த அந்த சுர்ஜித்தை மட்டும்தான் அஹ் போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. ஆனா இது ஒருவர் செய்த கொலை மாதிரி தெரியல, இதுல பல பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுர்ஜித்தை தூண்டி விட்டு அவனது அந்த அந்த பெண்ணின் அம்மா அப்பா ரெண்டு பேர் அந்த காவல்துறை அதிகாரிகளா இருக்கவங்களையும் கைது பண்ணணும் அப்படின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி உடலை வாங்க மறுத்து சுர்ஜித்தோட குடும்பத்தினர் போராட்டம் பண்ணாங்க. அந்த காவல்துறை அதிகாரிகளா இருக்கக்கூடிய சுர்ஜித்தோடைய அம்மா அப்பா அந்த ரெண்டு பேரையுமே கைது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கவினோட குடும்பத்தினர் உடலை வாங்க மறுத்து மருத்துவமனை முன்பே போராட்டத்துல ஈடுபட்டாங்க.
இந்த போராட்டம் அழுத்தத்தின் காரணமா சுர்ஜித்தோடைய அப்பாவான அந்த காவல்துறை அதிகாரி அவரை முதல்ல கைது செய்யறாங்க. அப்படி இருந்தும் அவருடைய அம்மா இது நேற்று வரை கைது செய்யப்படாம இருக்காங்க. அவங்க அப்பாவை கைது செய்த நிலையில காவல்துறை அளித்த ஒப்புதலின் பேர்ல அந்த ஒப்புதலை நம்பி இதற்கப்புறம் இந்த வழக்குல துரிதமான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு கூடிய அந்த ஒப்புதலை நம்பி ஐந்தாவது நாளான இன்னைக்கு கவினோட குடும்பத்தினர் அவருடைய உடலை வாங்கியிருக்காங்க. அந்த உடலுக்கான இறுதி ஊர்வலம் தான் நடந்திருக்கு. இந்த இறுதி ஊர்வலத்துல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திரு seeman அவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த இறுதி ஊர்வலத்துல நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர்கள் பங்கேற்று ஆஹ் கவினுடைய உடலுக்கு மாலையிட்டு அஞ்சலி செலுத்தி கவினுடைய உறவினர்கள் கிட்ட பேசி கவினோட உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அஞ்சலி செலுத்தியதற்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த seeman இந்த கவினுடைய கொலை குறித்த நிறைய கேள்விகளை மக்கள் முன்னாடி வச்சிருக்காரு. என்னன்னா, ஒரு மக்களை, ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை பட்டியலின மக்கள்னு ஒரு பட்டியலுக்குள்ள நீங்க அடைச்சு வைக்கிறதுனாலதான் இது போன்ற அடக்குமுறைகள், சாதிய வன்கொடுமை, இந்த ஆணவ கொலைகள் எல்லாம் நடக்குது. இந்த ஒரு முறையை முதல்ல தகர்த்தெறியணும். நான் மட்டும் முதலமைச்சரானா இதெல்லாம் நடக்காத மாதிரி பாப்பேன்னு எப்பவும் போல அவருடைய அந்த வீர வசனங்களை எல்லாத்தையும் பேசுறாரு. அதுக்கப்புறமா அவர்கிட்ட திருமாவளவன் குறித்து கேள்வி எழுப்பப்படுது. அதற்கப்புறமா அவர்கிட்ட திருமாவளவன், அதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரா இருக்கக்கூடிய திருமாவளவன் குறித்து கேள்வி எழுப்புறாங்க. அப்ப வந்து தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுப்பேன் அப்படின்னு திருமா சொல்றாருன்ற மாதிரி செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது, என்னை தாழ்த்தப்பட்டவன்னு சொல்றதுக்கு நீ யாரு அப்படின்ற ஒரு கேள்வியை seeman முன் வைக்கிறாரு. என்னன்னா, ஒரு குறிப்பிட்ட சமூகம் உயர்ந்த சாதி, ஒரு குறிப்பிட்ட சமூகம் வந்து தாழ்ந்த சாதின்னு சொல்றதுனாலதான் இந்த பிரிவினைகள் வருது. சோ என்ன தாழ்த்தப்பட்டவன் அவர் சொல்றாரு, அதுவே முதல்ல தப்பு தானே அப்படின்னு அப்படின்னு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை முன் வச்சிருக்காரு. அதற்கு பின்னாடி திருமாவளவன் கவினுடைய உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துறாரு. அதற்கப்புறமா கவினுடைய அப்பா அம்மா கிட்ட அவரு பேசுறாரு. பேசிட்டு செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவன், ஆஹ் இந்த கொலையை பார்க்கும் பொழுது இது வந்து சுர்ஜித்தால வெறும் அந்த ஒரு மனிதனால நிகழ்த்தப்பட்ட கொலையா இருக்காது, தென் மாவட்டங்கள்ல நடக்கிற பல கொலைகளுமே வந்து கூலிப்படைகளாலதான் நடக்கப்படுது, இதற்கு விரைந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பேசுறாரு. இதுல இவர் சொல்லும் பொழுதே என்ன சொல்றாருன்னா, தென் மாவட்டங்கள்ல நடக்கக்கூடிய பல கொலைகள் கூலிப்படைகளால நடக்கப்படுது அப்படின்னு சொல்றாருன்னா, தென் மாவட்டங்கள்ல கூலிப்படை ரவுடிசத்தோடைய எண்ணிக்கை அதிகமா இருக்கு, இதனால நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமா இருக்கு அப்படின்றத அவர் ஒப்புக்கொள்றாருன்னு தான் அர்த்தம். இந்த தமிழகத்துல ஆட்சியில இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில ஒரு பங்கு வகிக்கக்கூடிய முக்கிய கூட்டணி கட்சி தான் அது இந்த திருமாவளவனுடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்காங்க. இந்த கூட்டணி கட்சி தலைவரே வந்து கூலிப்படையால நடக்கக்கூடிய குற்றங்கள் அதிகமா இருக்கு அப்படின்னு சொன்னா இதுதான் இந்த ஆட்சியின் அவலத்தை தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம காவல்துறை அதிகாரிகளே வந்து அந்த குற்றவாளிகளை காப்பாத்த முயற்சிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் திருமாவளவனே அந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
இதே விஷயத்தை தான் கவினுடைய அவங்க அப்பாவும் சொல்லியிருந்தாரு. என்னன்னா காசி பாண்டியன் அப்படின்ற ஒரு இன்ஸ்பெக்டர் தான் வந்து இதற்கு முன்னாடி கட்ட பஞ்சாயத்து பண்ணி வச்சாரு. இரு குடும்பத்தையும் கூப்பிட்டு கவினை வந்து நீ ஒழுங்கா இல்ல, இதே மாதிரி பண்ணினா எங்க பொண்ணு பின்னாடி சுத்துனீன்னா கையை காலை முறிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் மிரட்டல் விடுத்தாரு. மிரட்டல் விடுத்து சரியா ஒரு வாரமான நிலையில தான் kavin கொல்லப்பட்டிருக்காரு. சோ இந்த காசி பாண்டியன் தான் இரண்டாவது குற்றவாளியா பார்க்கணும். முதல் குற்றவாளி சுர்ஜித் தான், இரண்டாவது குற்றவாளி இந்த இன்ஸ்பெக்டரான காசி பாண்டியன் தான் அப்படின்னு கவினுடைய தந்தை ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. அந்த காசி பாண்டியன் அப்படின்றவரு ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு காவல்துறை அதிகாரிகள் சமூகத்துல நடக்கக்கூடிய குற்றங்களை தடுக்கிறவங்களா இருக்கணுமே தவிர அவங்களும் கட்ட பஞ்சாயத்து செய்யறவங்களாவும் ஒரு சாதிய வன்மத்தோடும் சாதிய வெறியை தூண்டக்கூடிய வகையிலும் செயல்பட்டா அதோட விளைவு என்ன ஆகும் அப்படின்றதுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாதான் இந்த காசி பாண்டியன் இருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இதற்கும் காவல்துறையோட தரப்புல இருந்து நெல்லை மாநகர காவல் அந்த இதற்கும் காவல்துறை தரப்புல இருந்து நெல்லை மாநகர காவல்துறை தரப்புல இருந்து ஆஹ் இந்த புகார் வந்து முற்றிலும் உண்மைக்கு புறமானது, காசி பாண்டியனுக்கும் இந்த வழக்குக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு விஷயம், seeman பேசும்பொழுது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நடிகர் விஜய் குறித்தும் தாக்கி பேசுறாரு. அஜித்தோட மரணத்துக்கு அவரோட வீடு தேடி பார்க்க முடிஞ்ச விஜயால ஏன் கவினோட வீட்டுக்கு வர முடியல அப்படின்ற மாதிரி தன்னோட அரசியல் கருத்துக்களையும் அந்த இடத்துல தெரிவிக்கிறாரு. இப்படி அரசியல் தலைவர்கள் அஞ்சலி செலுத்த போன இடத்துல கூட அரசியல் பேசுற நிலையில ஒரு பக்கம் சாதி வெறி பிடித்த தலைவர்கள் இருப்பாங்கல்ல, சாதிய தலைவர்கள், அவங்களும் ஒரு பக்கம் தன்னோட சாதிய ரீதியிலான கருத்துக்களை தெரிவிச்சுட்டே இருக்காங்க. அதாவது சில பேர் கவினுக்கு ஆதரவு தெரிவிச்சாலும் கவினுடைய அந்த சமூகம் சார்ந்தவங்க, அதாவது சில பேர் கவினுடைய சமூகத்திற்கும் கவினுக்கும் ஆதரவு தெரிவித்தாலும் சில பேர் வந்து கவினுக்கு எதிராகவும், இப்ப ஹரிநாடார் பேசக்கூடிய அந்த இன்டர்வியூஸ் எல்லாம் நம்ம பார்த்திருந்தோம். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, அஹ் அடுத்த வீட்டு பெண்ணை வந்து இப்படி பண்ணாதன்னு சொல்லி அவங்க எச்சரிக்கும் பொழுதே kavin தான் உஷாரா இருந்திருக்கணும், இது நமக்கு வேண்டான்னு விலகி வந்திருக்கணும். சோ விலகாம போனதுனாலதான் இப்படி ஒரு நடந்திருக்கு, அம்மா அப்பா பையனை சரியா வளர்க்கலன்ற மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு மனசாட்சியே இல்லாம பேசியிருந்தாரு. அதே போல பல தலைவர்களும் பல சாதி சங்க தலைவர்களும் பேச ஆரம்பிச்சிருக்கிறது தான் ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மாற்று சாதியில காதலிக்கக்கூடிய அந்த நபர்களை வந்து அவங்களுடைய காதலையும் கொச்சைப்படுத்துற விதத்துல நாடக காதல் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்து பரவலா பேசப்படும். அந்த நாடக காதல்ன்ற வார்த்தை இப்பவும் நம்மளுடைய காதுகள்ல ஒலிக்க தொடங்கி இருக்கு. என்னன்னா, இந்த நாடக காதல் என்பது ஒரு உயர் சாதியினை சேர்ந்த பெண்ணை ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு பையன் வந்து ஒரு நல்ல டி ஷர்ட், ஒரு ஜீன்ஸ் பேண்ட், கூலிங் கிளாஸை போட்டு வந்து காதல் பண்றான். இதனால இந்த காதல்ல மயங்கி அந்த பெண்கள் வந்து சாதி விட்டு சாதி திருமணம் பண்றாங்க. அவன் உயர்ந்த சாதி ஆக பாக்குறான். இப்படி ஒரு நாடகங்களா நடத்தக்கூடியதுதான் நாடக காதல் அப்படின்ற ஒரு விஷயத்த சாதி சங்க தலைவர்களும் உயர்ந்த சாதி பெருமை பேசக்கூடிய பலரும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கலப்பு திருமணம் அப்படின்ற ஒண்ணு ஆதரிக்கிறதை தாண்டி இந்த கலப்பு திருமணத்தையே நாடக காதல்னு சொல்லக்கூடிய பல பேரும் இந்த இடத்துல இருந்தாங்க. ஆனா இந்த ஒரு விஷயம், இந்த நாடக காதல்னா சொல்றது நல்லதான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. நாடக காதல் அப்படின்னு உங்களுடைய வகுப்பை சார்ந்த பெண்களை நீங்க இழிவுதான் படுத்துறீங்க. ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டுக்கும் ஒரு கூலிங் கிளாஸ்க்கும் உங்களுடைய அந்த சமூகத்தை சார்ந்த பெண்கள் மயங்கி போறாங்கன்னா உங்களுடைய பெண்களை நீங்க கொச்சப்படுத்துறீங்க அப்படின்னு தான் அர்த்தமே தவிர, நீங்க தாழ்த்தப்பட்ட சாதியை சேர்ந்த பையனையோ அவங்க காதலையோ கொச்சைப்படுத்துற விதமா அது கண்டிப்பா ஆகாது. இதை விட மீடியாக்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தையும் இறுதியா சொல்லணும். என்னன்னா, இந்த ஒரு விஷயமே இன்னும் வந்து இதோடைய அந்த கொதிப்பு அடங்காம இருக்க நிலையில மீடியாக்கள் வந்து பொது வெளியில பொதுமக்கள் கிட்ட போயிட்டு உங்களுடைய சாதி என்ன அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சிகள் எல்லாம் கூட நம்ம சோசியல் மீடியால பாக்குறோம். இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் தேவையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. உங்க சாதி என்ன அப்படின்னு கேட்கறது மூலமா இந்த ஒரு ஆணவ கொலைக்கு உங்களால தீர்வு வாங்கி கொடுக்க முடியுமா? இதனால சாதியை பற்றி தெரியாத பலருக்கும் இது போன்ற விஷயங்கள் கற்பிக்கப்படுதே தவிர இதனால இந்த ஆணவ கொலைக்கு எந்த ஒரு தீர்வு கிடைக்கும், என்ன மாதிரியான புரிதல் மக்கள் கிட்ட கிடைக்கும் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த நிகழ்ச்சிகள் இந்த மாதிரி உங்க சாதி என்ன, சாதி பற்றி உங்ககிட்ட யாராச்சும் கேட்டா நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க அப்படின்னு மாதிரி கேட்கிற இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து வரவேற்கத்தக்கதா அல்லது எதிர்க்கத்தக்கதா அப்படின்றது குறித்து கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி மற்றும் ஒரு பதிவுல சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.